Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான அடிக்கிற வெயிலுக்கு இதமான உடம்பு சூட்டை குறைக்கக்கூடிய ஹெல்த்தியான மசாலா மோர் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி மோர் ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் அரை பாத்திரம் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லியல் எடுத்து அதையும் இது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி எடுத்து அதனோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூட சேர்த்துக்கலாம். மாங்காயோட தோலையும் ரிமூவ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதில் அரை பாத்திரம் அளவுக்கு நம்ம வந்து தயிர் எடுத்துருந்தோம் இல்லையா, இப்போ முக்கால் பாத்திரம் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த பாத்திரத்தில் நம்ம வந்து மோர் குடிக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு இதை நம்ம மாற்றிடலாம். நம்மளுடைய மசாலா மோர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மாங்காயெல்லாம் சேர்த்துருக்கனால இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.